அனைவருக்கும் வணக்கம். நான் நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கம் நிறுவனர் அபுபக்கர் பேசுகிறேன். இன்னைக்கு நான் நிற்கிற இடம் எந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரை நகர் மீனாம்பாள்புரம், அதாவது செல்லூர் குளமுகுளம் இணைப்பு சாலை மீனாம்பாள்புரத்தில் நிற்கிறேன் ஜங்ஷனில். இந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னா நூறாண்டு கண்ட ஆலமரம், நூறாண்டு கண்ட ஆலமரம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதியில் இதுக்கு ஒரு பிறந்த நாள்னு கொண்டாடினேன். நூற்றி ஆறாவது ஆண்டு விழா பிறந்த நாள். இதில் பார்த்தீங்கன்னா பேராசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்லாம் நிறையா பேர் வந்தாங்க. என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நூறாண்டு கண்ட இந்த ஆலமரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மதுரை மாநகராட்சினால் குப்பை டப்பாக்கள் வச்சு எவ்வளோ அசுத்தம் பண்ண முடியுமோ அவ்வளோ அசுத்தம் பண்ணுறாங்க. குப்பை குப்பை நிரம்பின பின்னால் என்ன செய்வாங்க, இந்த ஓடையில் கொட்டுவாங்க. ஓடையில் கொட்டி தீ வைப்பாங்க. தீ வச்சதுனால இந்த அரச மரமும் வேப்ப மரமும் கருகும். இதனுடைய அனல் காற்று வந்து இந்த ஆலமரத்துக்கு என் கண்ணு இமை போல காத்தது. என் பிள்ளைக்கு மேலாக இந்த ஆலமரத்தை காப்பாற்றுறேன். இதில் வந்து இதோடைய அனல் காற்று இதில் காற்று அடித்து மரம் கருகும். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, இந்த குப்பை டப்பா எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தணுமா இந்த குப்பையில் பூரா இருந்தால் இங்கே உங்களுக்கே நீங்கள் தெரியும். உங்களுக்கு பாருங்களேன், குப்பை டப்பாக்கள் பக்கத்தில் குப்பைகள் எவ்வளோ அசுத்தம், எவ்வளோ துர்நாற்றம் வரணுமோ அவ்வளோ துர்நாற்றம், சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுற அளவுக்கு இங்கனக்குள்ளே இந்த ஆலமரத்தை எவ்வளோ பாதிப்பு ஏற்பட செய்யணுமோ அவ்வளோ பாதிப்பு ஏற்பட சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மதுரை மாவட்ட நிர்வாகம், மதுரை மாநகராட்சி, இது சம்மந்தப்பட்ட அரசுத்துறை அதிகாரிகள் வந்து இந்த குப்பை டப்பா வந்து மாற்று இடத்துல வைங்க, இந்த குப்பையை கொட்டி அசுத்தம் பண்ணாதீங்க, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதீங்கன்றதை சொல்ல வரேன். இன்னும் பார்த்தா நிறைய விஷயங்கள் வேணும். இது மா மதுரை மாவட்ட நிர்வாகம், மதுரை மாநகராட்சி, அரசுத்துறை அலுவலர்கள், அரசுத்துறை அதிகாரிகள், இதை வந்து மற்ற ஏனைய நண்பர்கள், இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர் ஆர்வலர்கள் எல்லாரும் இணைஞ்சு இந்த ஆலமரத்தை காப்பாற்றுறதுக்கு வேண்டிய வேலை பார்த்து எனக்கு பாதுகாப்பு, அதை எனக்கு பாதுகாப்புனா என்னைய விட்டுருங்க, நான் இன்னைக்கு இப்போ நாளைக்கு செத்து போயிடுறேன், என்னைய பற்றி சொல்ல வேணாம். இந்த மரத்தை பாதுகாக்கணும். மீனாட்சிபுரத்தின் அடையாளம் வந்து ஆலமரம் காப்போம், ஆலமரத்தை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். நீர்நிலை பாதுகாப்பு இயக்க நிறுவனர் அபுபக்கர்.